Hello friends, welcome back to Sivakami Nilaya. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமும் வளமும் சேர்ந்து நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு நானும் இந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நாம இத்தனை நாளும் காத்துட்டு இருந்த தைப்பூச திருவிழாவை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அவதரித்த நாள் இந்த தைப்பூசமா கொண்டாடப்படுது. முருகப்பெருமானுடைய அருளை பெற நாம இருக்கும் விரதங்களையே முதன்மையா சொல்லப்படுறது இந்த தைப்பூச விரதம் நாள் தான். தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரமும் கூட இந்த பூச நட்சத்திரம் தான். அதனால தைப்பூசத்தன்று நாம குரு வழிபாடு செய்யறது கூட ரொம்பவும் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். முழு நிலவு இருக்கும் பௌர்ணமி தினத்துல பூச நட்சத்திரம் வரும்போது சிறப்பு வழிபாடுகள் செய்யறது தான் இந்த தைப்பூசத்தின் முக்கிய நிகழ்வா இருக்கும். தைப்பூச தினத்தன்று தான் murugan வள்ளியை மனம் புரிந்து கொண்ட நாள். சூரனை அழிக்க அன்னை பார்வதி தன் சக்தி ஆற்றல் அனைத்தையுமே திரட்டி ஒன்று சேர்த்து வேலாக மாற்றி அந்த சக்தி வேலை முருகனுக்கு அளித்த நாளும் இந்த thaipusathirunaal தான். இந்த வேல் பிரம்ம வித்யா ஸ்வரூபமானது. அதனாலதான் இந்த நாள்ல வேலை வணங்குறது ரொம்பவும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஞானவேல் கொண்டுதான் ஞான பண்டிதன் அசுரவதம் புரிந்தாருங்கிறது வரலாறு. தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திர தினத்தை தான் நாம தைப்பூசமா கொண்டாடுறோம். வரும் 25ஆம் தேதி காலை 9:14 மணிலிருந்து அடுத்த நாள், அதாவது ஜனவரி 26ஆம் தேதி காலை 11 மணி வரைக்கும் பூச நட்சத்திரம் இருக்கு. இதனால 25ஆம் தேதியே thaipusam கொண்டாடப்படும். பௌர்ணமி பாத்தீங்கன்னா வரும் 24ஆம் தேதி இரவு 10:44 மணி முதல் தைப்பூச தினமான 25ஆம் தேதி இரவு 11:56 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதிங்கிறது இருக்கு. நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து உபவாசம் இருந்து நாம முருகனை தரிசிச்சு வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லது. murugan அவதரித்த நாளும் பௌர்ணமியும் சேர்ந்த இந்த நன்னாள்ல முருகனுடைய அனைத்து கோவில்கள்லயுமே சிறப்பு வழிபாடுகள் நடக்கிறது உண்டு. தீராத நோய்கள் ஏற்பட்டு அவதிப்படும் பட்சத்துல விரதம் இருந்து முருக கடவுளுக்கு காவடி எடுக்கிறதா வேண்டிக்கும் போது அவங்கள பிடிச்சிருக்கும் நோய் அகன்று உடல் ஆரோக்கியம் பெறுங்கிறது ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. தைப்பூச விரதம் இருக்கிறவங்களுக்கு கேட்ட வரம் எல்லாமே கிடைக்கும். ஆரோக்கியம், திடகாத்திரமான உடல் உண்டாகும், நினைத்த காரியங்கள் கைகூடும். பூச திருநாள் அன்னைக்கு நாம நல்ல காரியங்கள் எதுவா இருந்தாலும் துவங்கினோம்னா நல்ல ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். இந்த நாள்ல குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுறது ரொம்பவும் விசேஷம். இறைவன் ஒளி வடிவுல இருக்கிறாருங்கிறத உணர்த்திய ஜீவ ஜோதியில இரண்டரை கலந்த வல்லாளர் பெருமாளையும் தைப்பூச தினத்தன்னைக்கு நாம வணங்கணும்னா ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. நம்மை படைத்த கடவுளை நாம எப்ப வேணாலும் வணங்கலாம். அதே சமயம் ஒரு குறிப்பிட்ட நாள்ல நம்ம வணங்கும் போது நம் வாழ்க்கை சிறப்பாகும்னு புராணங்களும் சாஸ்திரங்களுமே நிரூபிச்சிருக்கு. ஒரு வருஷத்துல 12 மாதங்களும் பூச நட்சத்திரமும் வந்தாலும் இந்த தை மாதத்துல மட்டும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைஞ்சே வரும். இந்த நாள்ல பூரண ஒளி வீசும் சந்திரன் ரொம்பவும் ஒரு மன வலிமையை தருவதா இருக்கும். இதனாலதான் இந்த தைப்பூச திருநாள வெகு சிறப்பு வாய்ந்ததா புராணங்களும் ஆகமங்களும் குறிப்பிட்டிருக்கு. தைப்பூச விரத முறைன்னு பாத்தீங்கன்னா காலை முதல் மாலை வரை முருகப்பெருமானை நினைத்து உபவாசம் இருந்து முருகனை தரிசனம் செஞ்சு வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லது.
இதுல காலை மதியம்னு இரு வேளையும் வெறும் பாலும் பழமும் மட்டுமே அருந்திக்கணும். இந்த மாதிரி விரதம் இருந்து மாலை நேரத்துல murugan கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லது. நம்ம வீட்டுல நாம வழிபாடு செய்யும் போது murugan படம், முருகனுடைய வேல் இதெல்லாமே வச்சு நாம வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டுல இருக்கிற முருகனுடைய வேலுக்கு 5 விதமான சிறப்பு அபிஷேகங்கள் செஞ்சு நாம பூஜை வழிபாடு செஞ்சு வந்தோம்னா அதுக்கான பலன்கள் அபரிமிதமானதா இருக்கும். தைப்பூச நாள்ல முருகனுக்குரிய வேலை வழிபடுவதன் பயனா தீய சக்திகள் நம்மை அண்டாது. இதனால வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்பும் கிடைக்க பெறுங்கிறது ஐதீகம். படத்துக்கும் வேலுக்கும் நல்லா அழகா சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அரளிப்பூவை மாலையா கட்டி படத்துக்கு போட்டா ரொம்பவும் சிறப்பு. இந்த நாள்ல முருகனுடைய திருநாமத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் நாம சொல்லி முருகனை வழிபட்டோம்னா அந்த பூச நட்சத்திரத்தோட பூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். தைப்பூச திருநாள்ல நாம முருகனுக்கு விரதம் இருந்து வேண்டிக்கும் போது தொட்டதெல்லாம் துலங்கும், நம்ம தோஷங்கள் அனைத்தையுமே நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு வழிபாடா இருக்கும். முடிஞ்சா காலை மாலை 2 வேளையும் நாம murugan கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சு வந்தோம்னா ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும் நமக்கு. பூஜை முடிஞ்சு கோவிலுக்கு போய் வந்ததுக்கு அப்புறம் நீங்க விரதத்தையும் முடிச்சுக்கலாம். தைப்பூச திருநாள்ல தொட்டதெல்லாம் துலங்கும்னு ஒரு பழமொழி கூட இருக்கு. இதனால தைப்பூச தினத்துல குழந்தைகளுக்கு காது குத்துறது, கல்வி கற்பிப்பது, கிரகப்பிரவேசம் செய்யறது எல்லாமே சிறப்பானதா கருதப்படுது. இந்த தைப்பூச தினத்தன்னைக்கு சிவாலயங்கள்ல வழிபாடு செஞ்சா கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும், பிரியாத வரத்தை பெறலாம்னு சொல்வாங்க. தைப்பூசம்னாலே எனக்கு ஞாபகம் வர்றது எல்லாமே பாத யாத்திரையும் அந்த பழனியும் முருகனும் மட்டும்தான். முருகனுடைய பக்தர்கள் மார்கழி மாத ஆரம்பத்திலேயே துளசி மாலை அணிஞ்சு thaipusam வரை விரதம் இருப்பாங்க. இந்த தைப்பூசத்தன்னைக்கு பாத யாத்திரையா murugan கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு தங்களுடைய விரதத்தையும் முடிப்பாங்க. தைப்பூசத்தன்று murugan நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வு இன்றும் கூட சிறப்பு விழாவா பழனியில கொண்டாடப்படுது. தைப்பூசத்தன்னைக்கு பழனிக்கு காவடி எடுத்து வரும் பக்தர்கள் வழி நெடுக முருகனை நினைச்சு பாடியபடி வருவாங்க. நாங்க கூட எங்க வீட்டுல இருந்து இந்த தைப்பூசத்தை ஒட்டி எல்லாருமே பாத யாத்திரை போயிருக்கோம். அந்த அனுபவமே எனக்கு இன்னைக்கு நினைச்சாலும் ஒரு மெய்சில் இருக்கிற அனுபவமா இருக்கும். தைப்பூச தினத்தன்னைக்கு பழனி முருகனின் அபிஷேக ஆராதனையை தரிசனம் செய்யறதுனால நம்முடைய சகல பாவங்களும் தீரும்னு சொல்வாங்க. மேலும் இந்த நன்னாள்ல சுபகாரியங்கள் செய்யறதுனால தம்பதிகள் வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் கிடைக்கும்னு சொல்வாங்க. தைப்பூச தினத்தன்னைக்கு சூரியனின் 7ஆம் பார்வை சந்திரனின் வீடான கடகத்திலும், சந்திரனின் 7ஆம் பார்வை சூரியனின் மகர வீட்டிலும் விழும். இது மிகவும் ஒரு உயர்ந்த நிலையாகும். சூரியனால ஆத்ம பலமும் சந்திரனால மனோபலமும் கிடைக்கும். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் உள்ளிட்ட பாடல்களை பாராயணம் செய்யணும். இது மாதிரி பாடல்களை சொல்ல தெரியாதவங்க ஓம் சரவண பவங்கிற 6 எழுத்து மந்திரத்தை சொல்லி முருகனை வழிபடலாம்.
விரதம் இருப்பவர்களுக்கு முக்கியமான விஷயம், இரவு சந்திரனை தரிசித்த பிறகுதான் விரதத்தையே நிறைவு செய்யணும். அளவில்லாத பலன்களை அள்ளித்தரும் பல சிறப்புகளை கொண்ட thaipusathirunaal இந்த மாதம் 25ஆம் தேதி, அதுவும் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை நாள்ல வருது. அதனால நீங்களும் இந்த நாளை தவற விடாம விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு பூஜை செஞ்சு அவருடைய பரிபூர்ண ஆசையை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.